சாரும் ஸ்ரீலங்காவுல எந்த ஸ்கூலுக்கும் அனுமதி இருக்கக்கூடாது.
வெளியே கொண்டு வந்த பொண்ணு.
ஹாய் எவ்ரிவான், டில்சி அம்சி என்ற 16 வயது மாணவியின் உயிரிழப்பிற்கு நீதி கோரி இன்று ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே இந்த உயிரிழப்பிற்கு காரணமான சங்கரன் ஆசிரியரின் பதாதைகள் மீது செருப்பால் அடித்தும் காரி துப்பியும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பெண்கள் கலந்து கொண்டிருந்தனர். உடனடியாக இவரை கைது செய்ய வேண்டும், அதே போன்று இந்த பாடசாலையின் அதிபரையும் கைது செய்ய வேண்டும் என்ற கோஷம் எழுப்பப்பட்டிருந்தது. இதற்கு உடனடியாக கல்வி அமைச்சின் ஊடாக இந்த ஆசிரியருக்கு இடமாற்றம் வழங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடமாற்றம் புத்தளம் சாஹிரா கொலேஜிக்கு வழங்கப்பட்டுள்ளது. நாளை இவர் பணி இடைநீக்கம் செய்யப்படுவார் எனவும் கூறப்பட்டுள்ளது. பணி இடைநீக்கம் செய்யப்படாத நிலையில் புத்தளம் சாஹிரா கொலேஜிக்கு இவர் வருவாராக இருந்தால் அங்கே அவர் கடமை பொறுப்புகளை ஏற்பதற்கு அந்த பாடசாலையும் மறுப்பு தெரிவிக்க வேண்டும். பாடசாலைக்குள் இவரை அனுமதிப்பதை தடை செய்ய வேண்டும். இவ்வாறானவர்களுக்கு சரியான தண்டனைகள் கொடுக்கப்பட்டால் மாத்திரமே எதிர்காலத்தில் இவ்வாறான குற்றங்கள் குறையும். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். ஏப்ரல் 29ஆம் திகதி இலங்கையை உலுக்கும் அளவில் ஒரு உயிரிழப்பு சம்பவம் பதிவாகின்றது. அதிலும் 16 வயதுகளை உடைய பாடசாலை மாணவி தனது குடியிருப்பு கட்டடத்திலிருந்து குதித்து தற்கொலை செய்திருந்தார். இவருடைய உயிரிழப்பிற்கு ஒரு ஆசிரியரே காரணம் என்ற தகவல் வெளியாகியிருந்தது. மேலும் 6 மாதங்களுக்கு முன்னர் இவர் பாடசாலை ஆசிரியரான சங்கரன் ஆசிரியரினால் பாலியல் சித்திரவதை செய்யப்பட்ட நிலையில் அதனூடாக பாதிப்படைந்திருந்தார். என்றாலும் இதனை பாடசாலை முகாமைத்துவத்திடம் கூறியிருந்த நிலையில் அவர்களும் இதனை மறுத்திருந்தனர். அதன் பின்னர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டு சிறைக்கும் சென்றிருந்தார். இது தொடர்பான தகவல்களை தனியொருவன் பக்கத்திலும் பதிந்திருந்தோம். இந்த நிலையில் டில்சி அம்சியின் உயிரிழப்பிற்கு காரணமான சங்கரன் ஆசிரியரை இதுவரைக்கும் கைது செய்யாத நிலையில் இன்று மிக பெரும் ஆர்ப்பாட்டத்தை ராமநாதன் ஹிந்து காலேஜுக்கு முன்னிலையில் பொதுமக்கள், பாடசாலையின் பழைய மாணவர்கள் என அனைவராலும் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டு டில்சி அம்சிக்கு நீதி வேண்டும், இவரின் உயிரிழப்பிற்கு காரணமான சங்கரன் ஆசிரியர் பதவியிலிருந்து நீக்கப்படுவதுடன் கைது செய்யப்பட்டு தக்க தண்டனை வழங்கப்பட வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கூறியிருந்தனர். அதே போன்று இவருடைய குற்றத்தை மறைத்து இவரை நியாயப்படுத்த முயற்சி செய்த பாடசாலையின் அதிபரையும் கைது செய்ய வேண்டும், பாடசாலையிலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோஷங்களுடன் இந்த ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் பின்னரே இதற்கான நீதி வழங்கப்படும் என கல்வி அமைச்சினூடாக அறிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த மாதம் 29ஆம் திகதி இந்த சம்பவம் நடந்ததன் பின்னர் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தின் பின்னரே நீதி வழங்குவதற்காக அரசு முன்வந்துள்ளது. அதன் அடிப்படையில் குறிப்பிட்ட சங்கரன் ஆசிரியர் புத்தளத்தில் அமைந்துள்ள சாஹிரா பாடசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதே போன்று நாளை இவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார் என்றும் பாடசாலையின் அதிபரையும் விசாரணைக்கு அழைத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. என்றாலும் நாளை பதவி நீக்கம் செய்யப்படாத நிலையில் இவர் புத்தளம் சாஹிரா கல்லூரிக்கு செல்வாராக இருந்தால் இவர் அங்கே கடமை புரிவதற்கு அனுமதிக்க கூடாது. அதுவும் ஒரு பாடசாலை என்ற அடிப்படையில் அங்கு மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். இதே நிலை ஏற்படும் என்ற அடிப்படையில் அவரை இனி சாஹிரா கல்லூரி மாத்திரமன்றி எந்த பாடசாலையிலும் நுழைவதற்கு, கல்வி கற்றுக் கொடுப்பதற்கு, ஆசிரியராக செயற்படுவதற்கு அனுமதிகள் வழங்கக்கூடாது. டில்ஷி அம்சிதா கடைசி உயிரிழப்பாக இருக்க வேண்டும். எனவே இதற்கான முழுமையான நீதி நிலைநாட்ட வேண்டுமாக இருந்தால் இவருடைய பதவி பறிக்கப்படுவதுடன் இவருக்கான சரியான தண்டனைகள் வழங்கப்படுவதன் ஊடாகவே டில்சி அம்சிதாவின் உயிரிழப்பிற்கு நீதி நிலைநாட்டப்படும். இதன் பின்னர் இவ்வாறான குற்றங்களும் இலங்கையிலிருந்து இல்லாமலாக்கப்படும். எனவே டில்ஷி அம்சிதாவிற்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.